வந்தே மாதரம். காமராஜரை காங்கிரஸ் மட்டுமே உரிமை கொண்டாட முடியும். காமராஜரை காங்கிரஸ் கட்சியினர் மட்டுமே உரிமை கொண்டாட முடியும். மிகப்பெரிய பொற்கால ஆட்சியை தந்தவர், அசைக்க முடியாத கட்டமைப்பை ஏற்படுத்தியவர் காமராஜர். எங்களுடைய நாடி நரம்பில் கலந்திருப்பது காமராஜர் ஆட்சி தான். தூத்துக்குடியில் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பேட்டி. கண்ணா, இது அந்த காங்கிரஸ் கிடையாது. பெருந்தலைவர் காமராஜர் இருந்த காங்கிரஸ் இது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் மனசாட்சி என்ற பெயரில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி வேட்பாளர், ஜனாதிபதி வேட்பாளர் நீலம் சஞ்சீவி ரெட்டியை தோற்கடித்து மனசாட்சிப்படி வாக்களிக்கிறேன்னு சொல்லி வி வி கிரியை இந்திரா காந்தி ஜெயிக்க வச்சாங்க. அந்த அம்மாவை அடி அடிப்படை உறுப்பினர்லேருந்து துரத்தி விட்டாங்க, விரட்டி விட்டாங்க காங்கிரஸில், ஒரிஜினல் காங்கிரஸ். அதுக்கப்புறம் காங்கிரஸ் அது ஓ ஆகி போச்சு. அப்புறம் அவங்க இந்திரா காங்கிரஸ் ஆர் ஆகி போச்சு. ரைட்டு, அது கிடக்கட்டும். அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் தேர்தல் வரும்போது காமராஜர், ஜனசங்கம், நம்ம ராஜாஜி கட்சி மூணு கட்சியும் சேர்ந்து திமுகவையும் இந்திராவையும் எதிர்த்தாங்க. ஒரு அஞ்சு பாராளுமன்ற தொகுதின்னு நினைக்கிறேன். அஞ்சு பாராளுமன்ற தொகுதிக்காக காமராஜரை தோற்கடிக்கிறதுக்காக திமுக கூட கூட்டணி வச்சது உங்கள் இந்திரா, உங்கள் இந்திரா தான். காங்கிரஸ்ன்றீங்களா, அந்த இந்திரா தான். இவர் யார்? உலகமாக யோக்கியர் ப சிதம்பரம். அவர் என்ன சொல்கிறாரு? அவசர நிலை ஒரு தவறு தான். ப சிதம்பரம், அவசர நிலை ஒரு தவறு தான், அது தவறு என இந்திரா காந்தியை பின்பு ஏற்றுக்கொண்டார். இந்திரா காந்தியை ஏற்றுக்கொண்டார். இந்த அவசர நிலை யார் யாரெல்லாம் பிடி போட்டாங்க? மொரார்ஜி தேசாய் உள்ள உள்ள தூக்கி போட்டாங்க. தியாகி நெல்லை ஜெயமணி ஜெயிலுக்கு போனார். நிறையா பழைய காங்கிரஸ்காரங்க நிறைய பேர் ஜெயிலுக்கு போனாங்க, தெரியுமா அது? அது தியாகி நெல்லை ஜெயமணி ஜெயிலுக்கு போனதுக்கு முக்கிய காரணம் அண்ணன் ப சிதம்பரம் தான். அப்போ தான் அவர் எங்கள் எங்கள் அப்பா எங்கள் சிதம்பரத்தில் எங்கேயோ பேசின மீட்டிங்கை ஆடியோ எடுத்து கொண்டு போய் இந்திரா காந்தி கிட்டே காட்டி, உங்களால் இந்த இந்த ஆள் தாறுமாறாக பேசுகிறான் பாருங்க அப்படின்னு சொல்லி அவரை அடித்து எங்கள் அப்பா காது செவிடாக்குனாரு. அதுக்கு இவர் தான் காரணம், ப சிதம்பரம் தான். எங்கள் அப்பா தேசத்தின் தாகம் அப்படின்னு ஒரு பத்திரிகை நடத்துகிறாரு. அதில் வந்து காமராஜரை கொன்ற இந்திரா கம்பெனியில் தேர்தல் பிரச்சாரம் அனல் பறக்கிறதுன்னு ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு. அகில இந்திய அளவில் தேசிய மயமா தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் சுமார் இருபத்தேழாயிரம் கோடி ஊழல் நடத்தியதாக கூறப்படுகிறது. இது மட்டுமல்ல, இன்னும் ஏற்கனவே எத்தனையோ வழிகளில் கொள்ளையடித்து கொழுத்து போயிருப்ப கொழுத்து போயிருக்கிறார்கள். ருசி கண்ட ருசி கடவுள் சும்மா இருப்பார்களா? பின்னம் தின்னி கழுகுகள், பின்னம் தின்னி கழுகுகள். நீங்கள் காங்கிரஸ்காரன் கிடையாது, பின்னம் துண்ணி கழுகுகள் சொல்லிட்டார். இது வந்து குமுதம். இருந்தால் இப்படி ஒரு தலைவர்னு ஒரு ஒரு தலையங்க எழுதியிருக்கு. இருபது ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டு மதி, அது சரியாக தெரியல. இருபது ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டு இந்த நூறா நூறாண்டு விழாக்காக போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். இன்றைய அரசியல் சூழ்நிலையில் காமராஜர் ஒரு அதிசய தலைவராகவே தெரிகிறார். தனியாகவே வாழ்ந்தார் வாழ்ந்தார் வாழ்வில் கடைசி நாளன்று இறந்து போனாலும் தன் அறையிலே தனித்து அமர அமைதியான அமைதியாக ரைட் அமைதியாகவே ஜனநாயகத்தை மிகவும் நேசித்தவர். நாம் தான் பெற்ற தோல்வியை கூட ஜனநாயகத்தை நடக்கக்கூடிய ஒரு சாதாரண விஷயமாகவே கருதிய அந்த தலைவர் எமர்ஜென்சி நெருக்கடி நிலை வந்தபோது இந்திரா ஜனநாயக படு பாதையை விட்டு நழுவுகிறது, இந்தியா ஜனநாயக பாதையை விட்டு நழுவுகிறதோ என்று பதறினார். அதுவே அவர் உயிரை பறித்தது. எது பறித்தது? நெருக்கடி நிலை தான் உயிரை பறித்தது. குமுதத்தில் எழுதியிருக்காங்க. அதனால் நாங்கள் தான் காங்கிரஸ், காமராஜ் எங்களுக்கு தான் சொந்தக்காரரு அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணியிருக்காங்க. மிஸ்டர் செல்வ பெருந்தகை, ஒண்டிக்கு ஒண்டி நேருக்கு நேர் பேசுவோமா நம்ம? சவாலா? ஜே Mohanraj, Jebamani மோகன்ராஜ் சவால் விடுற ஜெபமணி ஜனதா கட்சி பொதுச் செயலாளர். ஒண்டிக்கு ஒண்டி பேசுவோமா யார் காங்கிரஸ்ன்னு? ஜெய்ஹிந்த்.